Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருந்தால் அதை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. குக்கர் கொஞ்சம் பெரிய குக்கரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி பொங்கி வெளியே வராமல் இருக்கும். நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு ஒரு மூணு கப் அளவு தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். மெஷரிங் கப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நாலு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா குக்காகி கிடச்சிட்டு இப்போ ஒரு கரண்டி இல்லை மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் இப்போது ஒரு கப்பு பாசி பருப்புக்கு ஒரு நாலு கப் அளவு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பாக்கெட் அரிசி மாவுனா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இனி வேக வச்ச பாசிப்பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சமாக ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வயிற்று பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது, அதனால் நான் ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நான் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். எள்ளு ஆட் பண்ணி பண்ணோம்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மாவு இந்த லெவலுக்கு ஸ்டா சாஃப்டாக இருக்கிற லெவலுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இனிமேல் இடியாப்ப குழலில் ரிப்பன் பக்கோடா அச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து குழலில் போட்டுக்கோங்க. நமக்கு பிடியும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு அகலமான கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அகலமான கடாயாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.